காங்கிரஸ் தலைமை எந்த கூட்டணியை முடிவு செய்தாலும் சரி, அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதே எங்களின் கடமை என வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சசிகுமார் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாவட்ட, வட்டார, நகர, பேரூராட்சி ஆகிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான கடந்த ஒரு வார காலமாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சசிகுமார் தலைமையில் திருவள்ளூர், திருத்தணி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகளிடமிருந்து 250க்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் திருவள்ளூரில் அமைந்துள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சசிகுமார் தெரிவிக்கையில், ஒரு வார காலமாக 4 சட்டமன்ற தொகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகளிடமிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு 12ஆம் தேதி கடைசி நாளான மாலை 6 மணியோடு நிறைவு பெற்றது. மேலும் பெறப்பட்ட விருப்ப மனுக்களை வருகிற 31ஆம் தேதிக்குள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதனை பரிசீலனை செய்யப்பட்ட பின்னரே மாவட்ட துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள், பொருளாளர்களுக்கான பதவிகளை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சசிகுமார் தலைமையில் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தலைமை எந்த கூட்டணியை முடிவு செய்தாலும் சரி, அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதே எங்கள் கடமை என வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சசிகுமார் தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் விருப்ப மனுக்கள் மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட பொதுச் செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட செயலாளர், வட்டார, நகர, பேரூராட்சி தலைவர்கள் ஆகியோருக்கான விருப்ப மனுக்கள் கடந்த ஒரு வார காலமாக வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட தலைவராகிய நான் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையின் ஒப்புதலோடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் ஒப்புதலோடு அறிவிப்பு செய்திருந்தேன். அந்த அறிவிப்பின்படி இன்று 12/2/2026 அன்று 6 மணியோடு பொறுப்பாளர்கள் தங்களது விருப்ப மனுக்களை என்னிடம் கொடுக்க மாவட்ட அலுவலகத்தில் கடைசி நாளான இன்று 6 மணி வரை இறுதி செய்யப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட திருவள்ளூர், திருத்தணி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து சுமார் 250 விருப்ப மனுக்கள் மாவட்ட, வட்டார, நகர, பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், செயலாளர் போன்ற பொறுப்புகளுக்கு விண்ணப்பம் செய்துள்ளார்கள். அகில இந்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் நாங்கள் பொறுப்பாளர்களை தேர்வு செய்து ஒப்புதல் பெற்று பொதுச் செயலாளர் திரு KC Venugopal அவர்கள் மார்ச் 31க்குள் அனைத்து பொறுப்புகளையும் அவர்களிடம் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்துள்ளார். மார்ச் 31 என்பது எங்கள் அகில இந்திய தலைமையின் கடைசி தேதி. ஆனால் நாங்கள் ஒரு வாரத்திற்குள் அனைத்தையும் இறுதி செய்து எங்கள் மாநில தலைமைக்கு அனுப்பி ஒப்புதல் பெற்று நிச்சயமாக மார்ச் 31க்குள் புதிய பொறுப்பாளர்களை அறிவிப்போம். எங்களுக்கு திருவள்ளூர், திருத்தணி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி அனைத்து 4 தொகுதிகளிலும் நிச்சயமாக காங்கிரஸ் இருக்கின்ற கூட்டணி பலமான கூட்டணியாக, வளமான கூட்டணியாக வெற்றி பெற்று நிச்சயம் எங்கள் தலைமைக்கு எங்கள் கடமையை ஆற்றுவோம் காங்கிரஸ் தொண்டனாக. இந்தியா கூட்டணியில் நாங்கள் இருக்கின்றோம். எங்கள் தலைமை எந்த கூட்டணியை முடிவு செய்தாலும் சரி, அந்த கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வது எங்கள் கடமை.